நம்ம எல்லா விஷயத்துலையுமே டே பை டே அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும். பட் ஒரு வீடு கட்டுற விஷயத்துல மட்டும் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டுறதுக்கு செங்கல் தான் பயன்படுத்துனாங்க. இன்னைக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கும் நம்ம செங்கல் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். மார்க்கெட்ல செங்கலுக்கு மாற்றா எவ்வளவோ டெக்னாலஜிஸ் வந்தாலுமே செங்கல்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாதான் பில்டிங் ஸ்ட்ரென்த்தா இருக்குங்கிற கான்செப்ட்ல தான் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. செங்கலுக்கு மாற்றா A S C blocks, shearwall technology, interlock brick works, Porothane brick ஒர்க்குங்கிற மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும், குவாலிட்டி வைஸில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒர்க் பண்ணணும்னா நீங்கள் புதுவிதமான டெக்னாலஜி அப்ரோச் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக செங்கலுக்கு மாற்றா புதுவிதமான construction டெக்னாலஜியை பயன்படுத்தி நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. எங்களுடைய சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மற்ற இன்டர்லாக் பிரிக்ஸை பயன்படுத்தி நீங்கள் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்பொழுது ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் காஸ்ட்டை வந்து நம்ம சேவ் பண்ண முடியும். ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு செங்கலை வச்சு நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அதே பில்டிங்கை இன்டர்லாக் வச்சு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லட்சம் ரூபா வரையும் நமக்கு சேவ் ஆகும்.